Hi viewers, welcome back to my channel Laksh Designers. என்னோடய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் என்னோடய சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வந்து அப்லோட் பண்ணுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்கும். என்னோடய சேனல் வீடியோஸ் எல்லாமே நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
நம்ம இன்னைக்கு ஆரி ப்ளவுஸோட rate fixing மெத்தட் தான் பார்க்க போகிறோம். என்னென்ன மாடலில் வந்து ஸ்டிச் பண்ணால் என்ன மாதிரி நீங்கள் வந்து ரேட் பிக்ஸ் பண்ணலாம், எந்த மாதிரி டைம் நமக்கு எடுக்கும், அதை பொறுத்து நம்ம வந்து ரேட் பிக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்லீவ் ஃபுல் ஒர்க் ப்ளவுஸு, இதில் எப்படியெல்லாம் ஸ்டிச்சஸ் வந்து கொடுத்துருக்காங்க, இந்த ஸ்டிச்சஸ் பொறுத்து எப்படி நம்ம வந்து ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறத ரொம்பவே டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நெக் போர்ஷன் வந்து பார்க்கலாம். நெக் போர்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு த்ரீ லேயருக்கு வந்து கோல்டு கலர் ஜரி யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. அடுத்த லேயர் வந்து பார்த்திங்கன்னா சுகர் பீடு, அதுக்கு அடுத்த லேயர் வந்து பார்த்திங்கன்னா three mm size antique bead, அடுத்த லேயர் வந்து பார்த்திங்கன்னா சுகர் பீடு, அடுத்த லேயர் ஆன்டிக் பீடு, அடுத்த லேயர் சுகர் பீடு. அதுக்கப்புறம் எண்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு அஞ்சு இல்லைன்னா ஆறு சுகர் பீடுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ எம்எம் சைஸ் ஆன்டிக் பீடும் ஒரு சுகர் பீடும் வச்சு புட்டாஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்லீவ்ல எல்லாமே three mm antique bead use பண்ணி புட்டாஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மூணு பீடு வர மாதிரி கொடுத்து இந்த நெக் ஃபினிஷிங் வந்து முடிச்சிருக்காங்க. இதே ஸ்லீவ்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்லீவ்லேயுமே அதே மாதிரி தான். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல் ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ் ஃபுல் ஒர்க்கு ஃபர்ஸ்ட் வந்து த்ரீ அதாவது த்ரீ லேயர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு கலர் ஜரி யூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்த லேயர் சுகர் பீடு, அடுத்த layer three mm size antique bead, அடுத்த லேயர் சுகர் பீடு கொடுத்துட்டு ஒரு அரை இன்ச் அளவுக்கு கேப் விட்டு ஃபுல்லாகவே கட் பீடு வச்சு ஸ்டிச்சஸ் கொடுத்துருக்காங்க. இந்த கட் பீடோட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு அந்த கேப்ல எல்லாமே three mm size antique bead வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. தெரியுதா? இந்த மாதிரி ஒரு ஒன்றரை இன்ச் ரெண்டு இன்ச் கேப் நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவில் விட்டு நம்ம கொடுத்துக்கலாம். இவங்க வந்து ரெண்டு inch first one inch ரெண்டு இன்ச் ரெண்டரை இன்ச் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ஹாஃப் இன்ச்சுக்கு அந்த கேப்பில் அந்த சென்டரில் வந்து த்ரீ எம்எம் சைஸ் ஆன்டிக் பீடும் ஒரு சுகர் பீடும் வச்சு இந்த புட்டாஸ் டிசைன் மாதிரி கொடுத்து ஸ்லீவ் ஃபுல்லாகவே நமக்கு வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா ஈஸி தான். ஏன்னா வந்து வேறு ட்ரேசிங்கோ மற்றபடி எதுவுமே இதில் வந்து இன்க்ளூட் ஆகலை. நார்மலாக நம்ம வந்து மார்க் பண்ணிட்டு ஸ்டிச் பண்ணுறது தான். ரொம்பவே நீட்டாக வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். ரொம்பவே அழகாகவும் இருக்குது பாருங்கள். எப்போவுமே நம்ம எண்டில் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு கலர் ஜரி வந்து கொடுப்போம், அதே மாதிரி தான் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஃப்ரண்ட்டு பேக்கு பேக் ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் அதே நெக் டிசைன் தான் பாருங்கள்.
இந்த மாதிரி கொடுத்து ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். ஸ்லீவில் வந்து full work, sleeve full work கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம வந்து இந்த ப்ளவுஸுக்கு வந்து எவ்வளோ ரேட் ஃபிக்ஸ் பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா இதோட ஸ்டிச்சிங் வந்து டைம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக எடுக்காது. ஏன்னா வந்து ஸ்ட்ரைட் லைனு நார்மலாக நம்ம வந்து பீட் ஃபுல்லாகவே கொடுத்து ட்ரேசிங் பண்ணாமல் ஸ்டிச் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் ஹேங்கிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ரெடிமேடாக தான் கொடுத்துருக்கோம். ப்ளவுஸ்லேயே ஆரி ஒர்க் போட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணல, ரெடிமேட் ஹேங்கிங் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸ்லீவ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்போ ஸ்லீவ் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஹாஃப் ஸ்லீவ் கிடையாது. ஹாஃப் ஸ்லீவ் எல்போ ஸ்லீவ் ரெண்டுமே ரேட் வந்து சேஞ்ச் ஆகும். இது வந்து நம்ம எல்போ ஸ்லீவ் வந்து கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம வந்து இந்த ப்ளவுஸோட ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா two thousand two hundred rupees நம்ம இந்த ப்ளவுஸுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து ஸ்டிச்சிங் சார்ஜ் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். டோட்டலாக two thousand five hundred rupees இந்த ப்ளவுஸுக்கு வந்து நம்ம வந்து ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஏரியா பொறுத்து அதோட ரேட் வந்து சேஞ்ச் ஆகும். சரிங்களா? இனி நம்ம வந்து அடுத்து வந்து நெக்ஸ்ட் மாடல் வந்து பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிள் மாடல் தான். ரொம்ப சிம்பிளாக தான் கேட்டிருந்தாங்க. நெக்கில் வந்து கொஞ்சம் திக்கான பார்டர், ஸ்லீவ்லேயும் திக்கான பார்டர், அதுக்கப்புறம் ஸ்லீவில் வந்து இந்த மாதிரி புட்டாஸ் மாதிரி கொடுத்து ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். மற்றபடி ப்ளவுஸ் எல்லாமே எந்த ஒரு டிசைனுமே நம்ம வந்து கொடுக்கல. நெக்கில் மட்டும்தான் மாடல்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். இப்போ இதோட மாடல் எப்படி வந்து நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம், அதுக்கப்புறம் இதோட ரேட் வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நெக்கு நெக் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக் பார்டராக பெருசாக கொடுத்துருக்கோம். பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் சேர்த்து தான் கொடுத்துருக்கோம். பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா எட் எட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எந்த ஒரு ஸ்டிச்சஸுமே கொடுக்கல. ஜரி வந்து கொடுக்காம அப்படியே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி மாற்றி எடுத்திருக்கோம். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து சுகர் பீட் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா three mm size antique bead வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கு அடுத்த லேயர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சுகர் பீடு வந்து கொடுத்துருக்கோம். அடுத்த லேயர் வந்து ஸ்டோன் செயின், அதுக்கப்புறம் வந்து சுகர் பீடு, அதுக்கப்புறம் three mm size antique bead, அதுக்கப்புறம் சுகர் பீடு. இந்த மாதிரி அல்டர்னேட்டிவாக அப்படியே வர மாதிரி நம்ம வந்து ஃபுல்லாகவே கொடுத்துருக்கோம் பாருங்கள். இனி வந்து வெளிப்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஐ ஷேப் ஸ்டோன் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து சாரீ கலர் க்ரீன் கலரில் வச்சுட்டு அதை சுற்றி வந்து நம்ம வந்து சுகர் பீடு வச்சு நம்ம ஸ்டிச்சஸ் கொடுத்துருக்கோம். புரியுதா? இந்த மாதிரி ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி முடிச்சிருக்கோம். பார்டர் வந்து ரொம்பவே திக்காக கேட்டிருந்தாங்க, அதனால திக்கான பார்டர் வெளிப்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாரீ கலரில் கொடுத்துட்டு ஃபுல்லாகவே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கோம். இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் ஒரே நெக் மாடல் தான். ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ்லேயும் அதே மாதிரி தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா எட்ஜில் வந்து நான் வந்து ஜரி கொடுக்காம கொஞ்சம் கேப் விட்டுட்டு அதுக்கு அடுத்துறது அதே மாதிரி லேயர்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். Sugar bead, three mm size antique bead, sugar bead, stone chain, sugar bead, three mm size antique bead, sugar bead அந்த மாதிரி கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கேப் விட்டுட்டு அதுக்கு அடுத்து தான் நான் வந்து ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
நல்லா தெரியுதா? ஒவ்வொரு லேயர்ஸும் அடுத்தடுத்து கொடுத்துருக்கேன். நெக்கில் நம்ம எந்த லேயர்ஸ் கொடுத்துருந்தோமோ அதே லேயர்ஸ் தான் இங்கே வந்து கொடுத்துருக்கேன். கொடுத்து முடிச்சுட்டு அந்த பார்டர் வந்து பார்த்திங்கன்னா அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா திலகம் ஷேப் ஸ்டோன் வந்து ஒட்டிட்டு அப்படியே நம்ம வந்து ஸ்டிச்சஸ் வந்து கொடுத்துருக்கோம். பாருங்கள், நெக்கில் வந்து ஐ ஷேப் ஸ்டோனு, ஸ்லீவில் வந்து திலகம் ஷேப் வந்து ஒட்டி ஸ்டிச்சஸ் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி புட்டாஸ் மாதிரி கொடுத்துருக்கேன். கிளிப் ஸ்டோன் தான், ஐ ஷேப் கிளிப் ஸ்டோனும் ரவுண்ட் ஸ்டோனும் யூஸ் பண்ணி நம்ம வந்து ஃபுல்லாகவே ஸ்லீவ் ஃபுல்லாகவே ஒரு ஃப்ளவர் டிசைன் வர மாதிரி நம்ம வந்து அப்படியே ஒட்டி கொடுத்துருக்கோம். க்ளூ வச்சு அதை வந்து நல்லா ஒட்டி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி தான் ஒரு சிம்பிளான ப்ளவுஸ் டிசைன் தான் இது. எல்போ ஸ்லீவு, ஷார்ட் ஸ்லீவ் கிடையாது, இது எல்போ ஸ்லீவு. அதனால இதோட ரேட் வந்து சேஞ்ச் ஆகும். அதுக்கப்புறம் இந்த ப்ளவுஸோட ஹேங்கிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நார்மல் ஹேங்கிங் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ப்ளவுஸில் இருந்தெல்லாம் ஆரி ஒர்க் போட்டெல்லாம் ஸ்டிச் பண்ணல, நார்மல் ஹேங்கிங், ரெடிமேட் ஹேங்கிங் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ப்ளவுஸோட ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம thousand eight hundred rupees fix பண்ணிக்கலாம். இதோட ஸ்டிச்சிங் சார்ஜ் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். டோட்டலாக டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் நம்ம இந்த ப்ளவுஸுக்கு வந்து ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோட சேனல் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் பேஜினை ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.